ஐயா வணக்கம் ஐயா, நேயர்களுக்கு வணக்கம். நான் கூனிப்பாளையம் ஆப்ரேட்டர். இது வந்து இப்போ இந்த கேபிள் வந்து எந்த நாள் வந்து ஒரு முறை கட் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு முறை கட் பண்ணி திருடு போயிருக்குங்க. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட தக்க நடவடிக்கை எடுக்கலை. தண்ணிக்கு வந்து ஜனம் வந்து அவஸ்தைப்படுறாங்க. இப்போ நேற்று கூட, இன்றைக்கி கூட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கலங்க. எங்களுக்கு இந்த திருட்டை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குற மாதிரி வேண்டிக் கொள்கிறேன். அதோட வந்து கூட்டு குடிநீர் திட்டம்னு ஒரு 5 கோடி ஸ்கீம் வந்து எடுத்துன்னு வந்தாங்க. எடுத்துன்னு வந்து அஞ்சு போரும் ஒரே இடத்துல போட்டாங்க. அஞ்சு போரும் ஒரே இடத்துல போட்டுட்டு எங்களுக்கு வந்து தண்ணி வரல. கோட்டைக்குளம், கண்டிகை, கோணிப்பாளையம் இங்கே எங்களுக்கு தண்ணியே ஏறலைங்க. மொத்தம் அம்பம்பாக்கம், சேத்துஞ்சேரி, இது அரசு அவர் கான்ட்ராக்டர் ஒப்பந்தக்காரர். அவர் வந்து என்ன சார் கேட்டால், நான் இன்ஜினியரிங் மேலே வந்து சொல்கிறார். இன்ஜினியரிங் என்ன சொல்கிறாங்களோ அது பிறகு தான் நான் செய்வேன். இது வரைக்கும் 5 கோடி ஸ்கீம் எடுத்துன்னு வந்து அஞ்சு போர் வந்து ஒரே இடத்துல போட்டுட்டு இது வரைக்கும் எங்களுக்கு தண்ணி ஏறலைங்க. எங்களுக்கு நாங்கள் இந்த வெயில் காலத்தில் வந்து ரொம்ப அவதிப்படுறோம். எங்களுக்கு இந்த ஒப்பந்தக்காரர் சரி, இன்ஜினியர் சரி, அந்த கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து எங்களுக்கு தண்ணி கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.